I P O plus Q I P plus promoter selling எதை காட்டுகிறது? ஒரு ட்வீட் பார்த்தேன், Business பேப்பரில் முதல் எட்டு பக்கம் ஐபிஓ விளம்பரம் தான் இருக்குது அப்படின்னு ஒரு முன்னாள் ஜேர்னலிஸ்ட் போட்டிருந்தார். அதற்கான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு ஐபிஓ பண்ண முடியாமல் காத்திருந்த கம்பெனிஸ் எல்லாம் இப்போ ஓடி வராங்க. ஏன்னா இந்த டாடா டெக்னாலஜி ஐபிஓ, அந்த வாரம் நடந்த ஐபிஓஸ்லாம் சக்சீட் ஆன உடனே எல்லாருக்கும் ஐபிஓவில் பணம் போடணும் அப்படின்னு ஆசை. அன்னைக்கு கூட என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார், நான் ஒரு பதினெட்டு ஷேர் அப்ளை பண்ணேன் டாம்ஸ் இண்டஸ்ட்ரின்னு ஒரு கம்பெனியில், பணம் சும்மா தானே இருக்குது பேங்க்கில், போட்டு பார்க்குறேன் அப்படின்னு. அந்த மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்குது. போட்டு பார்த்தா நமக்கு லாபம் வரும், நஷ்டம் வராது அப்படிங்கிறது. அந்த மைண்ட் செட் இருக்கும்போது ஒரு ஐபிஓ சப்ஸ்கிரைப் ஆக வைப்பது என்பது அவ்வளவு கடினமான ஒரு விஷயம் இல்லை. ஸோ யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, இதை வாய்ப்பாக பயன்படுத்திப்போம், உடனே ஐபிஓ பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் நிறைய ஐபிஓ வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய ஐபிஓஸ் வரும். பொங்கலுக்குள்ளே நிறைய ஐபிஓஸ் வரும்ன்றது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். வெயிட் பண்ணவெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வந்துடுவோம். பர்மிஷன் வாங்கிட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க, செபி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வெயிட் பண்ணுற எல்லா ஐபிஓவும் இந்த ஒரு விண்டோவில் வந்துரும்னு நினைக்கிறேன். இது முக்காவாசி ஒரு லாட்ரி மாதிரி தான் நடக்குது. செபியினுடைய சேர்மனே சொல்லியிருக்காங்க, நூறு ஷேர் வாங்க நினைக்கிறவங்க ரெண்டாயிரம் ஷேருக்கு அப்ளை பண்ணுறாங்க. அவங்களுடைய நோக்கம் ரெண்டாயிரம் ஷேர் வாங்குறது இல்லை, பணம் சும்மா இருக்குன்னு ஐபிஓவில் போடுறாங்க, போட்டாக்கா நூறு கிடைக்கும்னு நினைக்கிறாங்கன்னு. ஆக்சுவல் டிமாண்ட் ரெண்டாயிரத்துக்கு இல்லை, நூறுக்கு தான். ஆனால் இது மாதிரி கோடிக்கணக்கான பேர் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுது, இஷ்யூ வந்து பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆகிடுது. பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆகும்போது உருவாக்கப்படுகின்ற ஒரு விஷயம்தான் ஜிஎம்பி என்று சொல்லக்கூடிய கிரே மார்க்கெட் பிரீமியம். இது யார் உருவாக்குறாங்கன்றதே தெரியாது. ஆனால் வெஸ்டர்ன் ரீஜன்ல இது உருவாகுது அப்படின்னு சேஃபாக சொல்லலாம். அங்கே இருக்கிறவங்க இன்ஃபார்மலாக ட்ரேட் பண்ணி இந்தந்த கம்பெனிக்கு இந்தந்த கிரே மார்க்கெட் பிரீமியம் இருக்குன்னு டெய்லி ஃபோட்டோ போடுறாங்க. அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் வைரல் ஆகுது. இதை பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர் ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கிரே மார்க்கெட் பிரீமியம் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அலாட்மெண்ட் கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் சும்மா இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் எல்லாரும் ஐபிஓவில் போடுறாங்க. ஸோ இது ஒரு விதமான ஒரு லாட்ரி போட்டியாக நடந்து வருகிறது. நிறுவன மதிப்பு பற்றி யாரும் அதிகம் கவலைப்படுவதில்லை. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, இன்னொரு போட்டி. இது ஏதோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை குறை சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க, அப்படி இல்லை. ரீட்டைல் இன்வெஸ்டர் லாட்ரியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, தெரிஞ்சுதான் பண்ணுறாங்கன்றது என்னுடைய கருத்து. இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், இந்த கியூஐபி, அவங்களும் எப்படியாவது வாங்கி வச்சுக்கிட்டு அந்த லாக்இன் பீரியட் முடிஞ்ச உடனே வித்துடலான்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ நாள் அவங்க விற்க முடியாதோ அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனே வித்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஐபிஓவில் இப்போ அலாட்மெண்ட் கிடைக்காதான்ற அந்த ஒரு ஆர்வம் உச்சத்தில் இருக்கு. சரி, ஐபிஓ இப்படி, கியூஐபி பிரைவேட் பிளேஸ்மெண்ட்லாம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறைய மியூச்சுவல் ஃபண்டுக்கு பணம் கொட்டுது. குறிப்பாக ஸ்மால் கேப்பில், மிட் கேப்பில் மாதம் மாதம் நாலஞ்சாயிரம் கோடி ரூபாய் எஸ்ஐபியே இருக்குது. இது தவிர லம்சமும் வருது. ஸோ பணம் வந்து அவங்களுக்கு ரொம்ப வருது. அந்த பணத்தை எப்படி டிப்ளாய் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு ஷேரை போய் மார்க்கெட்டில் வாங்கினாக்கா கொஞ்சம் வாங்குறதுக்குள்ளே பத்து பர்சன்ட் ஏறிடுது. ஸோ அதை வாங்குறதுலேயே ஒரு சிக்கல் இருக்குது. இதுக்கு பதிலாக கம்பெனிக்கிட்டே போய் வாங்கினா நம்ம நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட முடியுன்றது தான் இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸினுடைய மனநிலை. ஸோ ப்ரைவேட் பிளேஸ்மெண்ட் வருது, அதில் எல்லாரும் போகிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் ரெடியாக இருக்கான், ஹெச்என்ஐ ரெடியாக இருக்கான், பிஎம்எஸ் ரெடியாக இருக்கான். எல்லாருக்குமே நம்ம கிட்ட இருக்கிற பணம் இருக்கு பாருங்க, அதை எப்படியாவது அந்த இடத்துல போடணுன்ற ஒரு ஆர்வம், எப்படியாவது அதை இன்வெஸ்ட் பண்ணிடணுன்ற அந்த ஒரு வேகம். ஸோ இந்த வாய்ப்புகளை தேடி தேடி போகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபே ஆகாதுன்னு நினைச்ச இஷ்யூஸ் எல்லாம் இன்னைக்கு ஈஸியாக சப்ஸ்கிரைப் ஆயிடுது. இரநூறு ரூபாய் இருந்த ஸ்டாக்கை எழுநூறு ரூபாயில கியூஐபி பண்றாங்க. சில மாதங்கள் முன்னாடி இரநூத்தம்பது ரூபா இருந்தது, இப்போ எழுநூறு ரூபாய் கியூஐபி ஓடி போயிடுது. பிரைவேட் பிளேஸ்மெண்ட்டும் நடக்குது. ஹெச்என்ஐஸும் இதே ஒரு ஆர்வத்தில் பணத்தை போய் அவசரமாக கம்பெனிஸில் போடுறாங்க. இது ஒரு டிப்ளாய்மெண்ட் கம்பல்ஷன். என்கிட்ட பணம் இருக்கு, பணத்தை எப்படியாவது எங்கேயாவது போடணுன்ற அந்த ஒரு கவலையில பலர் எடுக்கக்கூடிய அவசர நடவடிக்கை. இந்த நடவடிக்கை சரியானதா தவறானதாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு சில ஆண்டுகள் ஆகும். ஸோ ஒரு கியூஐபி முடிஞ்சு போச்சுன்னு கண்ணை மூடிக்கிட்டு அடுத்த நாள் போய் பத்து பர்சன்ட் மேலே கொடுத்து வாங்குறதெல்லாம் என்னை பொறுத்த மட்டும் பெரிய ரிஸ்க். ஏன்னா இந்த கியூஐபி நடந்த வேல்யூவேஷனே ஒரு மிகைப்படுத்தப்பட்ட மதிப்பு. மிகைப்படுத்தப்பட்ட மதிப்புல கியூஐபி நடக்குது, அது பின்னாடியே போய் நீங்க பத்து இருபது பர்சன்ட் மேலே கொடுத்து வாங்கினா நீங்க அதை விட அதிக ரிஸ்க் எடுக்கிறீங்க. இவங்களே அந்த ரிஸ்கை ஏன் எடுக்கிறாங்கன்னா செகண்டரி மார்க்கெட்ல அவங்களுக்கு பணத்தை டிப்ளாய் பண்ண முடியலங்கிற ஒரே காரணத்தினால தான் எடுக்கிறாங்க. ஸோ அது ஒரு சைட் டீல், கம்பெனி கிட்ட போய் நீங்க கொடுத்துருங்கன்னு வாங்கிக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைட் டீல்ஸ் எல்லாம் சக்சீட் ஆகுறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா அந்த பணம் எதுக்காக யூஸ் பண்ணப்படுகிறது, அந்த யூசேஜில் எஃபிஷியன்சி இருக்கா, அந்த பணத்தை யூஸ் பண்ணி அவங்களால ப்ராஃபிட்டை வேகமாக வளர்க்க முடியுதா, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணும் அந்த ப்ராஃபிட் வர்றதுக்கு, ப்ராஃபிட் வர்றதுக்கே வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ப்ராஃபிட் அதிகரிக்கிறதுக்கு இன்னும் அதிக நாட்கள் வெயிட் பண்ணணுமா, இதெல்லாம் யோசிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கியூஐபி பண்ண கம்பெனி எல்லாம் இன்னைக்கு கூட அந்த விலையில இல்லை. நிறைய கம்பெனிஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. எப்பவுமே கியூஐபிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மார்க்கெட் டாப் அப்படின்னு வச்சுக்கலாம். ரேரஸ்ட் ஆஃப் ரேர் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல தான் இந்த கியூஐபி பிரைவேட் பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு பிகினிங் ஆஃப் அ ஃபர்தர் ரேலியா இருக்கும். அது ரொம்ப ரேர். இப்போ ப்ரமோட்டர் செல்லிங் வருவோம்.
மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு ஆளே இல்லை, ஷேர் பிரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கு, திடீர்னு வந்து ப்ரமோட்டர் விற்கிறாங்க. இது சமீபத்தில் கூட வோல்டாம்ப் டிரான்ஸ்ஃபார்மர்னு ஒரு கம்பெனி நடந்து, நிறைய கம்பெனியில் நடக்குது. ப்ரமோட்டர் ஏன் வந்து விற்கிறாங்க? அவங்களுக்கு இந்த மதிப்பு விற்கிறதுக்கான மதிப்புன்னு தோணித்தானே விற்கிறாங்க. இது வாங்கிறதுக்கான மதிப்பாக இருந்தால் அவங்க விற்பாங்களா? Nobody is going to do charity to the buyer. No promoter as a seller will give away future profit so easily to the buyer. ஆனால் அவங்க வந்து விற்கிறாங்க. யார் அதர் சைடில் மறுபடியும் இதே டிப்ளாய்மெண்ட் கம்பல்ஷன் உள்ள இன்வெஸ்டர்ஸ், யாருக்கு வந்து பணத்தை சீக்கிரம் இன்வெஸ்ட் பண்ணமோ அந்த ஒரு அவசரம் இருக்கோ அவங்க தான் போய் ப்ரமோட்டர்கிட்ட போய் டீல் பண்ணுறாங்க. இந்த ப்ரமோட்டர் செல்லிங்கும் பல தருணங்களில் கிட்டத்தட்ட ஒரு மார்க்கெட் டாப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. வோல்டாம்ப்ல இது வரைக்கும் அது நடக்கலை, பட் நிறைய இடங்கள்ல அது நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன ஆகுது? இன்வெஸ்டர்ஸ் போய் அவசரமாக அந்த ஸ்டாக்கை வாங்குறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் அந்த டாப்ல போய் அதிகம் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா பிளேஸ்மெண்ட் நடந்திருக்கு, இன்னும் இந்த கம்பெனி வளரும் அப்படின்னு அந்த பிளேஸ்மெண்ட்டை முடிவெடுப்பதற்கான ஒரு கருவியாக, ஒரு கேட்டலிஸ்டாக ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்க்குறான். வேறஸ் அந்த பிளேஸ்மெண்ட்டே ஒரு எண்ட் கேம் ஃபார் ப்ரமோட்டர், அந்த பிளேஸ்மெண்ட்டே ஒரு end game for the company. ஒன்று பணம் ப்ரமோட்டர் பாக்கெட்டில் போகுது, இல்லை கம்பெனிக்குள்ளே போகுது. ப்ரமோட்டர் பாக்கெட்டில் போச்சுனாக்கா அந்த பணம் வந்து Business க்கு எந்த வகையிலையும் உதவாது. ஃபர்ஸ்ட் அதை தெளிவாக புரிஞ்சுங்க. கம்பெனிக்குள்ளே போச்சுன்னா கூட கம்பெனி அதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுங்கிறத க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். கம்பெனி கடனை திருப்பி அடைக்கலாம், இல்லை புது ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்ட் முடியறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும், அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து ஏர்னிங்ஸ் வரும். இந்த பணம் எங்கே போகுது அப்படிங்கிறத பார்க்காம பிளேஸ்மெண்ட் நடந்துருச்சு, ஸோ இனிமேல் ஸ்டாக் ப்ரைஸ் ஏறணும்னு கண்மூடித்தனமாக பல பேர் போய் பங்குகளை வாங்குறாங்க. End use of the money ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டெசிஷன் மேக்கிங்கில். அந்த எண்ட் யூஸை பார்த்தா தான் உங்களால் இந்த டெசிஷனை எப்படி எடுக்கணுன்ற ஒரு கிளாரிட்டிக்கே வர முடியும். ஸோ இது வந்து ஒரு ஈஸியான காலகட்டம் இல்லை. பணம் ரைஸ் பண்ணுறவங்க ஈஸியாக ரைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த பணத்தை கொடுக்குறவங்க தான் வெயிட் பண்ண போகிறாங்க. அந்த வெயிட்டிங் வந்து அவங்களுக்கு எப்போ ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நம்பிக்கையின் அடிப்படையில் தான் முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி பெரிய பணத்தையே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த நம்பிக்கை பல தருணங்களில் ஒன்று வீண் போகுது, இல்லை ரொம்ப டிலே ஆகுது கை கூட. ரேரஸ்ட் சர்க்கம்ஸ்டான்ஸ் தான் இந்த நம்பிக்கை உடனே கை கொடுத்து நிறுவன மதிப்பை மேலும் உயர்த்துது. இதான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸில் நான் தொடர்ந்து பார்த்த ஒரு விஷயம். அதை எவ்வளவு எளிதாக சொல்ல முடியுமோ நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. நீங்கள் எதை பார்த்தீங்க, என்ன நடந்தது, நிறுவன வரலாறுல எப்படி சில விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சது, எந்த இடத்துல தவறு நடந்தது, எந்த இடம் வந்து உங்கள் நம்பிக்கையை வீணடிக்காமல் ரிசல்ட்டை கொடுத்தது, இதெல்லாம் எழுதுங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு அது தெரிய வரும்.
எனக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்கன்ற அந்த பார்வை அந்த கமெண்ட்ஸ் மூலமாக வரும். வெறும் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறது யூஸே கிடையாது. இன்னும் இன்ட்ராக்டிவாக பண்ணுவோம். ஸோ உங்களுடைய இன்ட்ராக்ஷனோடு இந்த கான்வர்சேஷனை மேலும் வளர்த்துவோம், தொடர்வோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.